Hi guys, welcome our channel. இங்கே பாருங்கள், இவங்க கூட பிறந்த ஒரு குட்டியை இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் விட போகிறோம். அது எங்கன்றதை வீடியோக்குள்ளே கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அதே மாதிரி வேறு யாருக்கோ குட்டி வேணாலும் மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க, நாங்கள் எங்கே போகிறோன்றதை அங்கே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Thank you so much. வாங்க போகலாம்.
பாருங்க, இன்னைக்கு எங்கே வந்திருக்காங்க மேடம்? குட்டி எடுத்து
ஹாய் கமல், இங்கே வாயா. இங்கே உட்கார சொல்லலாமா? இதோ பாருங்க, இங்கே தான்
இவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கு.
எங்கே வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்? கமல் பார்க்க வந்திருக்கோம்.
கமல் பார்க்க வந்திருக்கோம்.
இப்போ பாருங்க, பாப்பா பாருங்க, குட்டியை கொடுக்க போகிறோம். கமலுக்கு தான் கொடுக்க போகிறோம். கமல் பத்திரமா பார்த்துக்கணும். என்ன கமல்?
ம்.
ஆ,
கஷ்டப்படுது.
குட்டியை வந்து நாங்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம் பாப்பா கொடுக்கறதுக்காக. அவங்க இதை வளர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் நாலு குட்டி போட்டதா சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் ஒரு பாப்பாய் வந்து ஃபஸ்ட்டு பாப்பாய் தம்பி இது. இதுக்கு வந்து இவங்க என்ன பேர் வைக்கலாம்னு இருக்கீங்க கமல்?
ம். அச்சு பார்க்கலாமா?
அச்சு. இன்னும் பிளான் பண்ணல, அப்போ இப்போ தான் வைக்க போறியா?
இல்லை, ஏற்கனவே நான் பிளான் பண்ணிட்டேன்.
ஓ, அச்சுன்னு வைக்க போகிறாங்களாம். பட் என்ன ஒரு நேம் வைக்கட்டும், நல்லாயிருக்கு. ஓகே, அச்சுவை வைங்க முடிவு பண்ணிவிட்டு தம்பியை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களோட கருத்து.
வச்சு பத்திரமா பார்த்துக்கோ. அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. தூங்கும்போது குளிர் பா குளிர்தா என்னன்னு பாரு. ம், பக்கத்துலேயே வச்சிக்கோ.
ம்,
அப்புறம் ஜில்லுன்னு தான் இருக்கணும், சூடாக எதையும் வச்சிடக்கூடாது சாப்பாடு.
சரியா, பத்திரமா பார்த்துக்கணும்.
ம்,
நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்க்குறோம்.
நெக்ஸ்ட் மந்த்து நம்ம வந்து பார்ப்போம். அதுக்குள்ளே கொஞ்சம் வளர்ந்துருப்பான் புள்ள.
ஆமாம், வளர்ந்து சூப்பராக இருப்பா.
ம்,
ஓகே.
டைட்டாக பெல்ட்டு கட்டக்கூடாது. ம்,
ஆமாம், நான் இப்போ பெல்ட்டில் போடாமல் ஃப்ரீயாக பார்த்துக்கணும்.
ஆமாம். நீ இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாக வச்சுக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம், ஆமாம். குட்டி குட்டி தங்க குட்டி. ஒரு பக்கம் ஃபீலிங்காக இருக்குங்க, ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்குது. நாலு குட்டி இருக்குது இல்லையா? ஸோ கொடுத்து தான் நாங்களும், அதனால் வந்து ஹாப்பி. எதுக்கு வருத்தம் அப்படின்னா, குட்டினாலே வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது எப்பவுமே. ஸோ அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு. எனக்கு வந்து ரொம்ப ஆசை எல்லாத்தையும் வளர்க்கணுன்ட்டு. ஆனால் எல்லாமே நடக்காதுல்ல. So just like that. So cute. So அப்போ உங்களுக்கு யாருக்காச்சும் குட்டி வேணும்னா தாம்பரத்து சைடோ இல்லை வேளச்சேரி சைடோ இருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு குட்டி வேணும். ஏன்னா ஒரு மூணு குட்டி இருக்கு என்கிட்ட. ஒரு பொண்ணு, ஒரு ஒரு பையன், ரெண்டு பொண்ணு இருக்குது. இவரும் பையன், இவங்களுக்கு பையன் தான் கொடுப்போம். ஸோ மறக்காமல் கேளுங்க.
யாருக்கு குட்டி வேணாலும் சொல்லுங்கள்.
கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தாம்பரம் வேளச்சேரியில் இருந்தீங்கன்னா சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து எங்கள் இன்ஸ்டா ஐடியில் வந்து ஒரு ஐடி பண்ணுங்க. Okay okay.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இவர் தான் இவர் தான். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இங்கே பாருடா.
இப்போ அவர் ஒரே கோலி விளையாடுற ஒரு ஜாலியில் இருக்காரு.
ஆ, இந்த இந்த ஏரியா டான் இவர் தான். தி ஆமாம், டான் டான் டான்.
டான் டான் இல்ல, இது உன் சத்து. பாப்பா பத்திரமா பார்த்துக்கோ. ஓகே, thank you. முடித்து விடுங்க.
இப்பயே போட்டா
வந்தவுடனே பால் வச்சுட்டாங்க.
பால் வந்து சூடாக இருக்குது. ஸோ ஆற வச்சு சக்கரை வேணாமே, பாப்பாவுக்கு வந்து சக்கரைலாம் போட வேண்டியது கிடையாது.
இப்பயே போலாமா?
ஸோ வந்து சூடாக கொடுக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஆற்றி கொடுக்கணும்.
குளிச்சுட்டு போகலாம், குளிச்சுட்டு போலாம்ல, குளிச்சுட்டு போலாம்ல.
ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ ஆறட்டும், ஆற வச்சு கொடுத்துருவோம் பாப்பாவுக்கு. குட்டி ரொம்ப நேரம் ட்ராவலில் இருந்ததுனால பால் குடிக்கல. ஸோ இப்போ தான் பால் கொடுக்குறோம். அவனுக்கு அவங்க அம்மா பால் குடிச்சிட்டு இந்த பால் இந்த பால் குடிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதால கொஞ்சம் மாதிரி கொமட்டுற மாதிரி பண்ணுறான். பட் ஆனால் அப்புறமா குடிச்சிட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தான். இப்போ வந்து அவன் செட் ஆக ஆரம்பிக்கிறான் அங்கேக்கு. ஸோ அதனால் ரொம்ப லைட்டாக குடிக்கிறான். என்னதான் இருந்தாலும் அம்மா பால் மாதிரி வராதுல்ல. போதுமாடா குட்டி? போதும்னு சொல்லிட்டான், குடிக்கல. ஸோ அவன் அப்புறமா அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பான். குழந்த தானே, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பான். குடிக்கட்டும் குடிக்கட்டும். குட்டியை கொடுத்துட்டு வந்துட்டோங்க. இப்போது வேறு வீட்டில் இருக்க குட்டி மட்டும் வச்சுருக்காங்க. சதீஷ் ஒரு குட்டி வச்சுருக்காங்க, நான் ஒரு குட்டி வச்சுருக்கேன். என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு அந்த குட்டி கொடுத்தது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும், ஆனால் ஒரு பக்கம் ஹாப்பி தான், அவங்க வளர்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, குட்டினாலே ரொம்ப குழந்தைத்தனம் தானே அதிகமாக. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பட் ஆனால் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் சந்தோஷம் இல்லை. அது மாதிரி இவங்களையும் வாங்கி நல்லா யாராச்சும் வளர்த்துக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம், இந்த குட்டிங்களையும் வாங்கிக்கணும் யாராச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை இந்த குட்டி வேணும்னா மறக்காமல் வந்து எங்களுக்கு இதே நேம் தான், Sathishsumii விலாக்னு இருக்கும் இன்ஸ்டாகிராம் ஐடி. அதில் வந்து ஒரு ஐபி பண்ணுங்கள். அப்புறம் வந்து இல்லைனா இந்த இந்த வீடியோவில் கூட போஸ்ட்டில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தாம்பரம் இல்லைனா வேளச்சேரி பக்கம் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ரொம்ப அன்பாக இருப்பாங்க. என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரில. பட் ஆனால் ரொம்ப ஒரு பக்கம் இவங்களுக்கு ரொம்ப நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம் இவங்கக்கிட்ட. அதனால் ரொம்ப பாசமாகிடுது, சொல்கிறதுக்கு வார்த்தையே இருக்க மாட்டேங்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாரையும் வளர்க்க முடியாதுல்ல. நாங்கள் ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம். ஸோ எங்களால் ரெண்டு வளர்த்துக்கிட்டே வீடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ உட்காந்துருக்கோம்.
நீ.
ஸோ அதனால் அதுவும் கஷ்டம். இங்கே அடுத்து வருங்க, அடுத்தடுத்து இருக்காங்க என் மேலே. இங்கே கொடு, மேலே கொண்டு மேலே கொடு. இங்கே வருது, எவ்வளோ க்யூட் பாருங்க, குட்டி தங்கங்க இருக்கிறதுலே செம்ம க்யூட் இவங்க தான். இங்கே பாருங்க, இவன் ரொம்ப க்யூட்டுங்க. இவன் இவன் பொண்ணு யார் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. என்ன தங்கம், யார் எடுத்துக்கிறாங்க உங்களை?
இவ இவ ஒரு பொண்ணு, இவ ஒரு பொண்ணு, இவ ஒரு பொண்ணு.
இதோ பாருங்க, இங்கே ஒருத்தி இருக்கா பாருங்க. இவ டேஞ்சர் ஃபெல்லோ. எங்கள் வீட்டு பாப்பா இவ தான். பட் ஆனால் டேஞ்சர் ஃபெல்லோ, ஸோ க்யூட். ஆனால் இவ்வளோ. ஏ பாப்பா, ஹாய் சொல்லு.